பலர் தங்கள் மனதோடு போராட்டி கொண்டிருக்கிறார்கள். மனதோடு அவங்களுக்கு அவங்களே போராடிக்கிறாங்க. யார்ட்டையும் கவுன்சிலிங் போக மாட்டாங்க, யார்ட்டையும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கேட்க மாட்டாங்க. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு நினைப்பாங்க. யோபு சொல்றான், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. அதனால பிரச்சனைகள் மத்தியிலே நாம நல்ல ஆலோசனைக்காரர்கள்ட்ட கேட்கணும். ஆலோசனைக்காரர்கள் அநேகர்களால் ஜெயம் கிடைக்கும். ஒருவன் இருப்பு ஆயுதம் மழுங்கலாய் இருக்க அதை தீட்டாமல் போனால் அதிக பலத்தை பிரயோகிக்க வேண்டியிருக்கும். அதனால நாம அந்த ஷார்ப் இல்லை, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வருதுன்னு தெரியல. அப்பனா நாம நல்ல ஒரு அறிவாளிட்ட, தேவனுடைய மனிதன்ட்ட, ஞானம் உள்ளவன்ட்ட இந்த பிரச்சனைகளை முன்வைத்து நாம் வெளிவர பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில சில ஆச்சரியமான மனிதர்களை பார்க்கலாம். சிலர் மரித்து போவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்க்கலாம். அவங்க நமக்கு முன்னாடி எதிரில் நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவங்க கேட்கவும் முடியாது, எப்படி அவங்க மறுபடியும் அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டாங்க. சிலர் ப- பயங்கர கடல்ல இருப்பாங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு நினைப்பலாம். ஆனா கூட ரெண்டு மூணு கார் வாங்கி, கூட ரெண்டு மூணு வீடு வாங்கி செட்டில் ஆயிருப்பாங்க. எப்படி? கர்த்தருடைய கிருபை. அந்த கிருபையை காலைதோறும் கேட்கணும். ஆண்டவரே, நான் பிழைத்திருக்கிறது என்னுடைய படிப்பினால் அல்ல, என்னுடைய பலத்தினால் அல்ல, என் சொத்துனால் அல்ல, தொழில்னால் அல்ல, எனக்கு தெரிந்த விஐபி நாள் அல்ல, கர்த்தரால நான் பிழைத்திருக்கிறேன். அந்த கிருபை எனக்கு நான் பேச பழகணும். கிருபையுள்ள வார்த்தைகளை, ஆரோக்கியத்தை, ஜெயத்தை, சமாதானத்தை எந்தெந்த நாவு பேசுதோ அந்தந்த நாவுலாம் பிழைத்துக் கொள்ளும்.